கரடியே காரி துப்பிருச்சு அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் ஒரு வீடியோ ஒன்று வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. அது யாருடைய வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாண்டா பிரசாந்த் வந்து கோட் ரிவ்யூ பண்ணியிருப்பார் போல். அந்த வீடியோவை தான் இப்போது வைரல் ஆக்கிட்டுருக்காங்க. ஏன்னா அவரே கழுவி ஊற்றுற அளவுக்கா கோட் படம் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. பாண்டா பிரசாந்த் வந்து விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். Twitter இல் இருக்கிற அனைவருமே அதை அறிஞ்சவங்க தான். நேற்று கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தார், நாளைக்கு நிறைய பேருக்கு ஜெலுசெல்லாம் தேவைப்படும், ஒரு 4-5 பாட்டில் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கோங்க அப்படின்னு இருந்தார். இப்போ கடைசியாக அவருக்கே ஜெலுசில் தேவைப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு போல். விஎஃப்எக்ஸ்லாம் இவ்வளோ பெரிய படத்துக்கு இவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆகுறாரு. ஒரு பெரிய படத்துக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அப்புறம் எப்படி, அதெல்லாம் தயவுசெய்து அடுத்த படத்தில் கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் ஏஜிஎஸ்ஸுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. அவங்க வந்து பணம் இல்லாமல் இதை பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க, இருந்தாலும் நேரமின்மை இந்த மாதிரி விஷயங்களால் அவங்க வந்து இந்த மாதிரி இதை கோட்டை விட்ருக்காங்க அப்படின்னு அதை சொன்னார்.
ஒரு முக்கால் மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தர மட்டத்துக்கு அப்படியே ஸ்லோவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரதான் செய்யுது. சில இடங்கள் டைரக்ஷன்லெஸ்ஸாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னடா அது அப்படின்ட்டு இருந்துச்சு. அது எல்லா இடங்களையுமே நமக்கு நிறைய இடங்கள்ல அந்த பிசுறு அந்த மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. இன்னும் பெட்டராக பண்ணிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. காசு இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க, டைம் இல்லாமல் பிளானிங் இல்லாமல் இருந்திருப்பாங்க.
அடுத்ததாக மெயினான பிரச்சனையாக அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு உண்டான வில்லன், அதாவது மோகன் வந்து வில்லனாக இந்த ரோலுக்கு செட்டே ஆகலை. அவர்லாம் வில்லனாக பார்த்தோம்னா நம்மளுக்கு எப்படி செட் ஆகும்? ஒரு மாஸ்டரில் விஜய் சேதுபதியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கொடூரமாக கொலகாரனாக தெரிஞ்சதுனால தான் விஜயை வந்து டாப்பாக பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த படத்தில் மோகனை வந்து பெருசாக வில்லனாக பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால விஜயும் டம்மியாக தான் தெரிகிறாரு. ஒரு படத்துக்கு மெயினே வில்லன் தான், ஆனால் மோகன் அவர்களுக்கு இந்த ரோல் கண்டிப்பாக செட்டே ஆகலை, இது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பாண்டா பிரசாந்த் பேசியிருந்தார்.
வில்லனை பார்த்து நமக்கு வந்து பீதி கிளம்புனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹீரோவோட விஷயம் வந்து எடுபடும். அந்த ரோலுக்கான ஆளே கிடையாது அவர். நான் அவர் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு, என்னப்பா விஜய், அப்புறம்ப்பா, ஆ சொல்லுப்பா, அப்படியாப்பா நீ தான் ஹீரோவாப்பா, ஆ ஓ அப்படியாப்பா, ஓ சரிப்பா, ஓ சூப்பர்ப்பா, ஆ ரைட்டுப்பா, நான் தான்ப்பா இல்லை அப்படி அந்த மீட்டரில் வந்து மோகன் சார் வந்து வந்துட்டு போறாரு.
பாண்டாவே இந்த அளவுக்கு பேசுகிறாரு அப்படின்னா அப்போது மற்ற ரிவ்யூவர்ஸ் ப்ளூ சட்டையெல்லாம் யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. விஜய்னாவுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் நெகட்டிவாகவே வந்துட்டுருக்கே அப்படின்னு நினைக்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்கிறது, அடுத்து ஒரு படம் இருக்குது, அந்த படத்தையாவது ஒழுங்காக கதை கேட்டு நடிங்கண்ணா அப்படின்னு தான் சொல்லணும்.